Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த எச்சரிக்கையான விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ரொம்ப முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரே நாளில் இரண்டு முக்கியமான சிறப்புகள் ஆனது வந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறது காலாண்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியும் வந்திருக்கு, அப்புறம் கார்த்திகை விரதமும் வந்திருக்கு. ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது முருகனுக்கும் உகந்த நாள். ஸோ நாளை ஒரு நாளில் இந்த இரண்டு சிறப்புகள் வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. ஸோ நாளை செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து இரவு வரைக்குமே தெய்வீகமான சக்திகள் அதிக இருக்கும். ஸோ இந்த தெய்வீகமான சக்திகள் நிறைந்த நாளை நாள் மட்டும் தவற விடக்கூடாது. நாளை நாள் நம்மளுடைய சக்திக்கேற்ப தெய்வ வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, பரிகாரமானது நாம் செய்யணும். அந்த பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக கஷ்டப்படுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நினைத்தது நடக்கிறதுக்கு நம்ம நாளை ஏகாதசியில் இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து செய்யலாம். இந்த தாந்திரிக பரிகாரம் நமக்கு உடனடியாக பலிக்கும். வாங்க என்ன பரிகாரங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்ததாக திகழக்கூடியது எல்லா மாதமும் என்று சொல்லலாம். தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்ததாக எல்லா மாதங்களும் சொன்னாலும் ஆனி மாதம் எக்ஸ்ட்ராவாக ஒரு சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். மாதங்களில் ஆனி மாதங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான திதிகள் நிறைய வரும். பெருமாளுக்குரிய மாதமாகவும் இந்த ஆனி மாதம் கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆணியில் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியும் சரி, தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியும் சரி, சிறப்புக்குரிய ஏகாதசியாக கருதப்படுது.
இந்த ஆன்மீக குறித்த வீடியோவில் நாளை வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி என்று எந்த தாந்திரிக பரிகாரத்தை மேற்கொண்டால் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்பதை தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாளைய ஆணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி செவ்வாயில் வர்றதுனால ஆங்கார ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியானது நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு வரைக்குமே வந்து இருக்குது. அதனால் நாளை முழுவதும் ஏகாதசியாக இருப்பதாக கருதப்படுது. ஏகாதசி இருக்கக்கூடிய இந்த நாளில் நாளை நாள் ஒரு கைப்பிடி அரிசியை பயன்படுத்தி நாம் ஒரு பரிகாரத்தை பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அரிசியை பயன்படுத்தி எப்படி நாம் கேட்ட வரத்தை பெற முடியும் என்கின்ற ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த தாந்திரிக பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அரிசியை வைத்து இதை செய்து பாருங்கள். இது ஒரு தாந்திரிக பரிகாரம் என்பதால் இதற்கு எந்தவித விதிவிலக்கும் இல்லை. பெருமாளை மனதார நினைத்து கொண்டு ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாளை நாள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுவது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, பிறகு பிரியாணி இலை. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாளை நாள் செய்யலாம். குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்து முடித்து விட்டு பெருமாளை மனதார வழிபட்ட பிறகு செய்வது மிகவும் சிறப்பு இருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த டைம் முடியலன்னா மற்ற எந்த டைம் வேணாலும் நாளை நாள் செய்யலாம். ஒரு பச்சை நிறம் அல்லது நீல நிற பேனாவை வந்து பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த பிரியாணி இலை இருக்குல்ல, அதில் உங்களுடைய வேண்டுதலை எழுத வேண்டும். அவ்வாறு எழுதுவதற்கு முன்பாக ஓம் நமோ நாராயண நாய என பெருமாளுடைய நாமத்தை எழுதிவிட்டு அதற்கு கீழ் நேர்மறை சொற்களை பயன்படுத்தி மூன்று வார்த்தைகளுக்கு மிகாம வேண்டுதலை அந்த இலையில எழுத வேண்டும். பணம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமண வரம் வேண்டும், உயர் பதவி வேண்டும், அரசாங்க வேலை வேண்டும், நிரந்தர செல்வம் வேண்டும், நல்ல அறிவு வேண்டும், நல்ல படிப்பு வேண்டும். இப்படி நம்மளுடைய தேவை என்னவோ அந்த தேவையை நேர்மையான சொற்களை பயன்படுத்தி மூன்று சொற்களுக்கு மிகாம அந்த இலையில எழுத வேண்டும். இப்படி எழுதுனதுக்கு பின்னாடி ஒரு மூடி போட்ட டப்பாவை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த டப்பாவில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போட்டு அதற்கு மேலே நாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய பிரியாணி இலையை வைத்திருங்க. ஒரு இலையில் இருக்கக்கூடிய வேண்டுதலை மட்டும்தான் எழுத வேண்டும். அதாவது ஒரு இலை வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு வேண்டுதல் மட்டும்தான் எழுத வேண்டும். ஒன்றிற்கும் மேற்பட்ட வேண்டுதல்கள் இருந்தால் மற்றொரு பிரியாணி இலையில தான் எழுதி கொள்ளணும். குறைந்தபட்ச வேண்டுதலை மட்டும் நீங்கள் வைக்கிறது நல்லது. இப்பொழுது அதை மாதிரி நீங்கள் டப்பாவில் வைத்ததுக்கு பின்னாடி அந்த டப்பாவை மூடி போட்டு நன்றாக மூடி ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடுங்க.
எப்பொழுதும் இந்த வேண்டுதல் நிறைவேறுகிறதோ அப்பொழுது அந்த பிரியாணி இலையை எடுத்து எரித்து விட வேண்டும். இந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பச்சரிசியை எறும்பிற்கு தானமாக வழங்கிட வேண்டும். இந்த ஏகாதசிக்கு இந்த பரிகாரம் செய்கிறீங்கன்னா அடுத்த ஏகாதசிக்குள்ளே இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க. இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பெருமாளை முழுமனதோடு நம்பி செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நிச்சயம் நல்லதே நடக்கும். அதனால் இந்த பரிகாரம் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நாம் பெருமாள் வழிபாடு எப்படி விரதம் இருந்து மேற்கொள்ளணும், பெருமாள் விரதம் இருக்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விரதம் கண்டிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாள்கள் வேணும்ல, அதனால் விரதம் இருக்கிறவங்க நாளை நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விரதம் இருக்கிறது ரொம்ப சிம்பிள், ஈஸி. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக வாழணும்னா அதற்கு கண்டிப்பாக பெருமாளுடைய அனுக்கிரகம் தேவை. பெருமாளுடைய அனுக்கிரகம் இல்லாமல் எதுவும் நம்மளால் சாதிக்க முடியாது. பெருமாள் நினச்சார்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். அதனால தான் திருப்பதிக்கு போனால் திருப்ப வரும்னு சொல்லி நிறைய பேர் திருப்பதிக்கு போகவே முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, திருப்பதிக்கு போகணும்னு நாம் நினச்சா பத்தாது, பெருமாள் நினைக்கணும். பெருமாள் நினச்சாதான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். அந்த ஒரு பவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதிக்கு போகணும்னு நினச்சாவே நமக்கு வேணும். அதாவது அந்த பவர் வந்து பெருமாள் கிட்ட இருக்குது. நம்ம திருப்பதி போகணும் அப்படின்னு பெருமாள் நினச்சாருன்னா நம்ம திருப்பதிக்கு போக முடியும். அந்த பவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் திருப்பதிக்கு போகிறது தடையாக இருக்கும். இப்படி தடையாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக திருப்பதி போக முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்களே, அவங்களாம் நாளை நாள் இந்த ஏகாதசி பரிகாரத்தில் அந்த இலையில திருப்பதி போகணும் அப்படின்ட்டு எழுதி வேண்டுதல் வைங்க. அடுத்த ஏகாதசிக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு அதிக சான்ஸ் இருக்குது. இது ஏன் நான் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேர் திருப்பதி கோயிலுக்கு போக முடியல, நாங்கள் பிளான் பண்ணாவே ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படி கேட்டவங்க உங்கள் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு இந்த பரிகாரத்தை அதுக்கும் பயன்படுத்திக்கலான்னு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நாளை நாள் வந்து செய்து பாருங்கள். அதாவது நான் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு எழுதி வைத்து பாருங்கள். அடுத்த ஏகாதசிக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறும். ஸோ நாளை நாள் விரதம் இருக்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சக்திக்கு ஏற்ப இருக்கலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருக்கலாம். மாலையில் சந்திரன் தெரிந்ததுக்கு பின்னாடி பெருமாள் கோவில்லையோ இல்லை வீட்லேயோ பெருமாள் படத்துக்கு முன்னாடி துளசி தீர்த்தத்தை குடித்து விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். ஸோ விரதம் இருக்கிறது உங்களுடைய இதுதாங்க. முழுக்க முழுக்க உங்களோட உடல்நல ஒத்துழைக்கும் அப்படின்னா விரதம் இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விரதம் இருக்க வேண்டாம். விரதம் இருந்து தான் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. விரதம் இல்லாமையும் பரிகாரம் செய்யலாம். ஸோ நார்மலாக நாளை நாள் உங்களுக்கு எப்படி வந்து முடியுதோ அதற்கேற்ப வழிபாடு செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கூட நாளை நாள் என்ன அன்னதானம் கொடுக்கலாம், என்ன மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவை தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் இந்த தாந்திரிக பரிகாரம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்பிக்கையோடு இதை செய்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.